S S News Digital நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு பேசுவதற்காக முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினருமான திரு சாய் ஜே சரவணகுமார் அவர்கள் தான் இருக்காங்க. வாங்க அவங்க கூட பேசி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வாழ்க தமிழ், வளர்க பாரதம், ஓங்குக டாக்டர் அம்பேத்கர் புகழ், வெல்க பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்களின் நாமம்.
இந்த நான்கரை ஆண்டு காலம் வந்து ஊசுடு தொகுதி எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கண்டிருக்கு?
முதல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தன்னுடைய தொகுதியை பற்றி நன்கு தெரிஞ்சிருக்கணும். மனிதனுக்கு தேவையான உண்ண உணவு, இருக்க இடம், இருக்க கழி கழிப்பிட வசதி, இதெல்லாமே சிறப்பாக செஞ்சிருந்தான்றதை செய்து தர வேண்டியது அவரவர் கோரிக்கைக்கு ஆயிரம் நியாயங்கள் இருக்குது. அந்த நியாயங்கள் என்னன்னு தெரிந்து அவற்றை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியதுதான் ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை.
உங்க தொகுதி மக்களுடைய நீண்ட கால கோரிக்கைனா என்ன?
எங்கள் தொகுதியுடைய மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை வந்து வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு இருக்குது எங்கள் தொகுதியில். அது வந்து மெத்த படித்தவர்கள் வாழக்கூடிய தொகுதி என்னுடைய தொகுதி, பாட்டாளி மக்கள் வாழக்கூடிய தொகுதி எனது தொகுதி, பண்பாளர்கள் வாழக்கூடிய தொகுதி எனது தொகுதி. அதே போல் நம்ம பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு தொகுதி ஊசுடு தொகுதி. அந்த தொகுதியுடைய பாதுகாப்புக்கு சிறிய குறைபாடும் வந்துடக்கூடாது. அதே போல் அந்த தொகுதியோட வளர்ச்சிக்கு அவனை நன்னென்ன செய்ய முடியும், மாணவ செல்வங்களுக்கு எப்படியெல்லாம் செஞ்சால் மாநில அரசங்களில் நம்ம வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியும், அதே போல் புதுசாக வரக்கூடிய ஃபேக்ட்ரி ஆகட்டும், அதில் எவ்வளோ பேருக்கு நம்ம வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும், எவ்வளோ பேருக்கு அதை செஞ்சால் அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறும், எவ்வளோ பேரை தொழில் பயிற்சி பெற வைக்க முடியும், அதை செஞ்சு எத்தனை பேரை முதலீடாளர்களை ஆக்க முடியும். அதே போல் பாரத தேசத்தில் இது சின்ன தேசம்தான். ஏன்னா நானூற்றி எழுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் கொண்டது தான் புதுச்சேரி. அதில் ஊசுடு தொகுதின்றது ஒரு ஒன்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது தான் ஒரு ஊசுடு தொகுதி. இந்த தொகுதியில் அதே போல் ஒன்பது சதுர கிலோமீட்டர், ஆனால் இங்கே நானூறு ஏக்கர் மொத்தம் ஊசுடு தொகுதி லேண்டு ஏரி வந்து எண்ணூறு ஏக்கர். அதில் தமிழ்நாடு நானூறு ஏக்கர், புதுச்சேரி நானூறு ஏக்கர்னு பிரிச்சிருக்கும். அந்த புதுச்சேரி பாண்டிச்சேரிக்கே தண்ணி கொடுக்குறது எந்த தொகுதினா என்னுடைய ஊசுடு தொகுதி. அதே போல் இந்தியாவின் முதுகெலும்பு சொல்லக்கூடிய ஃபேக்ட்ரிஸ் இருக்கிற தொழில் நகரம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி எதுன்னா என்னுடைய ஊசுடு தொகுதி தான். ஊசுடு தொகுதியில் மட்டுமே எண்ணூற்றி அறுபத்தி ஆறு கம்பெனிகள், தனியார் கம்பெனிகள் ஊசுடு தொகுதியில் இருக்குது. இந்த தனியார் கம்பெனிகளில் தொழிலாளியும் நல்லா இருக்கணும், முதலாளியும் நல்லா இருக்கணும், அரசாங்கமும் நல்லா இருக்கணும். இதற்கு நாம் என்ன செய்யணும் என்றதை அதற்கேற்ற மாதிரி நம்ம பண்புகளை செயல்பாடுகளை சிறப்பாக தீட்டி மக்களுக்கு பயன்படுத்த மக்களுக்கும், முதலாளிகளுக்கு பயன்படுத்த முதலாளிக்கும், அரசாங்கத்துக்கு சென்று வர வேண்டிய லாபத்தை அரசாங்கத்துக்கும் சென்று போய் சேர்க்கறது தான் எங்களுடைய தொகுதி.
ஊசுடு தொகுதி ஜொலிக்கிறதுன்றதா உங்களுடைய ஸ்டாண்ட். இப்பொழுதும் ஊசுடு தொகுதி வந்து ஜொலிக்கிறதா?
நிச்சயமா ஏன்னா அங்கே இருக்கிற மக்களை சின்ன குழந்தையிலேருந்து முதியவர் வரை, படித்தவர் வந்து படிக்காதவர் வரை, முதல்ல எல்லா மக்களையும் கேளுங்க, ஊசுடு தொகுதி ஜொலிக்குதான்னு கேளுங்க. ஏன்னா கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலே எழுபத்தெட்டு ஆண்டுகளாக இருண்டு கடந்த ஊசுடு தொகுதியில் எல்லா இடத்துலையும் பாரத பிரதமர் எப்படி நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி குஜராத்தை ஜொலிக்க வச்சாரோ அது போல் ஊசுடு தொகுதி ஜெயமா ஜொலிக்குது. ஏன்னா இன்னைக்கு ஊசுடு லேக்கில் இருந்து கிட்டத்தட்ட வழுதாவூர் வரைக்கும் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட விளக்கு செஞ்சுருக்கோம். அதே போல் கடந்த காலம் இருண்டு கடந்த அத்தனை மின்கம்பங்களுக்கும் ஒளி கொடுத்துருக்குறோம். அதுபோல் கோயில்கள் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என் தொகுதியில் முப்பத்தி ஆறு கோயில் இருக்குது. அந்த முப்பத்தாறு கோயிலில் பதினெட்டு கோயிலை கும்பாபிஷேகம் முடிச்சிட்டோம். எல்லா கோயிலும் இருண்டு கிடந்த கோயில்கள் இன்னைக்கு ஒளி விளக்கு ஏற்றப்பட்டுள்ளன. இன்னும் மூன்று கோயில்களும் கடந்த இருபது ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் நடக்காம இருந்துச்சு. இன்னும் மூன்றே மாதங்களில் கூத்தாண்டவர் கோயில் முதல் கொண்டு, ராமநாதபுரம் கோயில் கொண்டு, சேந்தநாதன் கோயில் முதல் கொண்டு அத்தனை கோயில்களும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு கும்ப இந்த ஆண்டே வரும் ஜனவரிக்குள் கும்பாபிஷேகம் நடத்தப்படும். எல்லா கோயில்களும் ஊசுடு தொகுதி மட்டும் இல்லை, எல்லா கோயிலும் சொல்லிக்கும்.
இப்போ ஊசுடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த போக்குவரத்து வசதி எப்படி இருக்கு சார்? ஏன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு மேல பஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது உங்க தொகுதியாச்சு, உங்க ஊர் தொகுதி மக்கள் ஒன்பது மணிக்கு மேல வேலைகள்லாம் பார்த்துட்டு வரும்பொழுது அந்த போக்குவரத்து வசதின்றது எப்படி இருக்கு?
பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன கிராமம் தான். இங்கே வந்து கால்நடையாகவும் போயிடலாம், பைக்லாம். இப்போ ஒரு காலத்தில் பைக்குன்ற வசதியெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பைக்லேயே நிறைய பேர் சாலை இது பண்ணிடுறாங்க. அதே சமயத்தில் அரசாங்கம் செஞ்சு கொடுக்க வேண்டியதை வசதிகளை அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும். அதுக்காக கேட்டிருக்கோம், சாலை வசதியில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு கருத்தை இப்போ புதுசாக ஞாபகப்படுத்திருக்கீங்க, அதையும் கேட்டு வாங்கிடுவோம். இரவு நேரங்கள்லையும் பஸ் போக்குவரத்தை நாங்கள் கேட்டு வாங்குவோம்.
ஓகே சார், நீங்க அமைச்சர் பதவியில இருந்து விலகியது ஏன்?
நான் மந்திரி ஆகிறது பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி எனக்கு கட்டளை, அதை நான் சிறப்பாக செஞ்சேன். தற்போது அவன் பணி செய்யணும்னு சொல்லியிருக்காரு, எம்எல்ஏ பணி செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அதற்குண்டான பணியை நான் சிறப்பாக செய்யணும். இதுதான் என்ன பாரத பிரதமர் எனக்கு கொடுத்த கட்டளையை நிறைவேற்றுறது தான் என்னுடைய பணி.
கரசூர்ல வந்து சிறப்பு பொருளாதார பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கான பதில் சார்?
ஒரு எம்எல்ஏன்றது அவங்க அவருக்கு என்ன நடக்குதுன்னு தொகுதியில் அவருக்கு தெரியணும். மக்களுக்கு எதை செஞ்சால் அவங்க வளர்ச்சி ஆவாங்க, எதை செஞ்சால் அவங்களுடைய பொருளாதாரம் வளரும்ன்றதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை. இந்த தருணத்தில் கரசூரில் ஒரு எண்ணூறு ஏக்கர் பொருளாதார மண்டலம் வரும்போது அதை சிறப்பாக பயன்படுத்தி எந்த கம்பெனிகளால் என் மக்களுக்கு பாதுகாப்பு, என்னுடைய தொகுதிக்கு வளத்தை சேர்க்கும்ன்றதை அறிஞ்சு அப்பேற்பட்ட கம்பெனிகள் வரும்போது அந்த கம்பெனியில் எந்த அளவுக்கு என் தொகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியும், எந்த அளவுக்கு புதுச்சேரி மக்களுக்கு அதில் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னு சரியான தருணத்தில் கேட்கணும்னா அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அந்த எம்எல்ஏ இதில் வந்து கண்டிப்பாக ஒரு உறுப்பினராக இருந்தால் தான் அவருடைய உரிமைகளை கேட்டு வாங்கி கொடுக்க முடியும்.
ஓகே சார், இப்போ நீங்க புதுச்சேரி மக்கள், அதாவது ஊசுடு தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்மளுடைய புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா ரெஸ்டோ பார். ரெஸ்டோ பார் வந்து ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல தெருவுக்கு ஒண்ணு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது உங்க பார்வையில எப்படி பார்க்கப்படுகிறது?
என்னுடைய பார்வையில் என்னுடைய தொகுதியில் சட்டத்திற்கு புறம்பா இருந்துச்சுன்னா அதை கட்டாயம் எடுன்னு கண்டிப்பாக சொல்லுவேன்.
நீங்க அமைச்சரா இருக்கும் பொழுது புதுச்சேரி மக்களுக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் பண்ணீங்க சார்?
அமைச்சராக இருக்கும்போது என்கிட்ட வந்து கடந்த காலங்களில் காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் நடந்ததாக சொல்லி சிவில் சப்ளையில் அரிசி சப்ளை பண்ணாமல் நேரடியாக பயனாளிகளுக்கு வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்பட்டது. மக்கள் வந்து இதை விரும்பலை. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஒரு பத்து பேர் இருக்கிறோம், ஒருத்தர் கணக்கில் மட்டும் போச்சுன்னா அந்த பணத்தை எடுத்து அவங்க செலவு பண்ணிடுறாங்க. பெண்களுக்கு எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு அரிசியாக கொடுங்கன்னு கேட்டாங்க. அதற்காக எல்லா தடவையும் டெல்லிக்கு போகும்போதும் பாரத பிரதமர்கிட்டையும் கடிதம் மூலமாகவும் உள்துறை அமைச்சர்கிட்டையும் முதலமைச்சர்கிட்டையும் இங்கே வந்த அத்தனை மேலிட பார்வையாளர்கிட்டையும் புதுச்சேரி மக்கள் அரிசியை தான் விரும்புகிறாங்க, காசு கொடுக்கல. திருப்பி ரேஷனில் மூடி கிடந்த ரேஷன் கடைகளை திறந்து திருப்பி மக்கள் எதை கேட்குறாங்களோ, மக்கள் எதை ஆசைப்படுறாங்களோ அதையே கொடுங்கன்னு சொல்லி அரிசியை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட புதுச்சேரியில் சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பெண்களுக்கு வந்து ஒரு இதை கொடுக்கல, அவங்களுக்கான ஒரு இடமளிப்பை கொடுக்கல. அதனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி ஒவ்வொரு துறையிலும் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறான் சொன்னதுனால புதுச்சேரி தீயணைப்பு துறையில் முதன்முறையாக தென்னகத்திலேயே, ஏன் இந்தியாவிலே பெண் தீயணைப்பு வீரர்களை எடுத்திருக்கோம். எடுத்துக்காட்டி அவங்களுக்கு பணியிடங்களை கொடுத்துருக்குறோம்.
ஓகே சார், நம்மளுடைய புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நிறைய முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னுட்டு நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து சொன்னாங்க. ஸோ உங்களுடைய பார்வையில புதுச்சேரி முன்னேற்றம் அடைஞ்சிருக்கா இல்ல எப்பொழுதும் போலதான் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் நம்மளுடைய புதுச்சேரி எப்படி இருக்கு?
புதுச்சேரி மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்குது. ஏன்னு சொன்னால் இதை சொன்னவர் பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி. இருந்தாலும் நம்ம மக்களுக்கு இன்னும் இன்னும் எவ்வளோ கேட்டு வாங்கிட்டு வரணுமோ அதெல்லாத்தையும் முதலமைச்சர் போய் கேட்டு வாங்கிட்டு வரணும் பாரத பிரதமர்கிட்ட.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நீங்க அமைச்சராக பதவியேற்ற போது ரெண்டு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அமைச்சராக இருந்தாங்க. இப்போ ஒருத்தவங்க கூட இல்லை. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதைத்தான் நாங்கள் தெளிவாக சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கேன். பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு லே பெண்ணை கூட இந்திய நாட்டின் முதல் குடிமகனாக போட்டு இந்தியாவையே அழகுபடுத்தி காட்டியிருக்காங்க. அதே போல் புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு ஆட்சின்றது ஐந்தாண்டு காலம். அந்த ஐந்தாண்டு காலமும் அந்த இடத்துல ஒரு ஆதி திராவிடர் மக்கள் இருக்கணுன்றது எம்சி ராஜா போன்ற திரு ரெட்டைமலை சீனிவாசன், டாக்டர் அம்பேத்கர் போன்றவர்கள் வந்து போராடி வாங்கி கொடுத்த ஒரு உரிமை. அந்த உரிமையில் ஒரு ஆட்சின்றது அஞ்சு ஆண்டு எப்படியோ அந்த ஐந்து ஆண்டு காலம் யாராவது ஒருத்தர் ஒரு பட்டியலத்தை சார்ந்தவர் இருக்கணுன்றது காலத்தின் கட்டாயம். ஒரு நாட்டுடைய வருமானம் விவசாயத்துலேருந்து வரணும், வாணிபத்துலேருந்து வரணும், சுற்றுலாலேருந்து வரணும், கடலிலிருந்து வந்துடணும், மதுபானத்துலேருந்து வரக்கூடாது. முதலமைச்சருக்கு வந்து நான் தாழ்மையாக சொல்லிக்கிறது வந்து ரொம்ப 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 காந்திய வழியில் போயின்னு இருக்காரு. கொஞ்சம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு வந்தாருன்னா அதிகாரிகளை சுறுசுறுப்பாக வேலை வாங்கினாலே பெஸ்ட்டு பெஸ்ட்டு புதுச்சேரியா சீக்கிரமாக வந்துடும்.